நம்ம தமிழ்நாட்டில் தாலுக்கா ஆஃபீஸிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இதுக்கான மந்த்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,500 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் 1 வீக் தான் இருக்குது. அண்ட் 20/11/2024 ஷார்ட் டைம் தான் கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ண மாட்டீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், தாலுகா ஆஃபீஸிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்துருவீங்க. இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து தான் உங்களுக்கு டேரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? திருவண்ணாமலை மாவட்டத்தின் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா .nic.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெக்ரூட்மெண்ட்டுன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து டிடிஹெச், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் செக்ரட்டரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்காக உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நல்வாழ்வு குழு, அதாவது குழுமம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தேசிய நல்வாழ்வு குழும திட்டத்தின் கீழ் வரும் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய காலியாக இந்த பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு வட்டார, அதாவது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. அந்த 2 வேக்கன்சியை நிரப்புவதற்காக மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டை வந்து எடுக்க போகிறோம் அப்படின்றது மட்டும் சொல்லியிருக்காங்க. இதில் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கிராஜுவேட் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அண்ட் டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஒன்று படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,500 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் அனுப்பணும் அப்படின்னு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி தகுதி சான்றிதழும் அண்ட் மதிப்பெண் பெற்ற சான்றிதழும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி வந்து இது கூட நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் தற்காலிகம், அதாவது தற்காலிகமானது அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயரோ அல்லது 2 இயரோ அல்லது 3 இயருக்கோ ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து புதுப்பிப்போம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற ஹெல்த், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் செக்ரட்டரிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு அட்ரஸ் இருக்கும். இதில் வந்து நீங்கள் நேரடியாகவோ அல்லது போஸ்ட் மூலியமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 20.11.2024 அன்றைக்கி ஈவினிங்கு 5 o'clock வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் இவங்க சொன்ன மாதிரி நீங்கள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமாகவும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கான அப்ளிகேஷன் வந்து இதுதான். டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் செக்ரட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து போஸ்ட் மூலியமாக தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணி ஆகணும். இல்லைனா நீங்கள் டேரெக்டாகவும் கொடுத்துக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த போஸ்ட்டோட நேமு அண்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதாவது ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய நீங்கள் மெயிலா ஃபீமேலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்டு டேட் ஆஃப் பர்த், சரிங்களா? Any date of birth. And இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு கேட்டிருக்காங்க. அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், நீங்கள் படிச்சிருக்கிறது என்னவோ அதை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் நம்பர் அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகிரி வந்து பார்த்தீங்கன்னா first graduate and ex service man, widow, இந்த உமன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம், சரிங்களா? உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய மெயில் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஒர்க் ஆகுதோ அதை நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு பேமெண்ட், அதாவது பர்மனெண்ட் அட்ரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? Permanent address and present address நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய சிக்னேச்சரை வந்து நீங்கள் இதில் போட்டாகணும், சரிங்களா? இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஷுட்டாக வந்து சப்மிட் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா passport size photo and self attested x-ray, அதாவது ஜெராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். அப்படி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணுறீங்களோ அதில் ஒரிஜினல் வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக அப்படின்றத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுதான் இதுக்கான அப்ளிகேஷன், சரிங்களா? மற்ற டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க அண்ட் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, சரிங்களா? ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல் டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப